கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 24ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கூட்டமாக வரும் கழுகுகள், ஒன்று இரண்டு கழுகுகள் என்றால் யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். ஆனால் 500 600 என்று கூட்டம் கூட்டமாய் கழுகுகள் வந்தால் காரணம் என்ன என்று ஆராய்வார்கள். கிறிஸ்துவினுடைய வருகையில் ஒன்று இரண்டு பேர் காணாமல் போவார்களானால் உலகம் அதை குறித்து அக்கறை கொள்ளாது. கூட்டம் கூட்டமாக ஜனங்கள் மாயமாய் மறைவார்கள் என்றால் என்ன காரணம், என்ன நடந்தது, எங்கே போனார்கள் என்று சிந்திப்பார்கள். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, கழுகு உன்னதத்திற்குரிய ஒரு பறவை. அதன் கண்கள் எப்பொழுதும் மேலாகவே நோக்கி கொண்டிருக்கும். நாமும் அதை போல பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாட கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குடியானவன் கோழி முட்டைகளோடு ஒரு கழுகு முட்டையும் அடைக்காத்தான். கோழி குஞ்சுகளோடு கழுகு குஞ்சு வளர்ந்தாலும் அதனுடைய பார்வை, நடை, பாவனைகள் எல்லாமே அது ஒரு உன்னதத்திற்குரிய பறவை என்பதை வெளிப்படுத்தினது. அது குப்பை மேட்டையோ உலக அழுக்குகளையோ பார்த்து கொண்டிராமல் மேலானவைகளை தேடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு தாய் கழுகு மிக சமீபமாய் பறந்து வந்த போது கழுகு குஞ்சு செட்டைகளை அடித்து பறந்து தாய் கழுகுகளோடு சேர்ந்து கொண்டது. நாம் பூமிக்குரியவர்கள் அல்ல, பரலோகத்துக்குரியவர்கள். அதாவது நாம் கோழி குஞ்சுகள் அல்ல, கழுகு குஞ்சுகள். கழுகுகள் என்பது தேவனுடைய பரிசுத்தவான்கள் என்பது தெளிவாகிறது. சரி, பிணம் என்பது யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிணம் என்றால் அழுகி நாறுகிற மாம்சம் என்று எண்ணாதிருங்கள். ஒரு ஆட்டை சிங்கம் அடித்து போடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆட்டினுடைய சரீரமும் மாம்சமும் இரத்தமும் தோய்ந்து கிடக்கும் போது நூறுக்கணக்கான கழுகுகள் பறந்து வந்து சுத்தமான இறைச்சியை கொத்தி சாப்பிடும். இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டி சிலுவையிலே நமக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பிழியப்பட்டார். அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுவோமானால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. திருவிருந்த ஆராதனையில் அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் உட்கொள்ளுகிறோம்.
நாம் அந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நாமே அந்த ஆவிக்குரிய கழுகுகள். கழுகுகளின் கண்கள் தூர பார்வையுடையவன. விசுவாசிகளுடைய கண்களும் பூமியை கடந்து பரலோகத்தை நோக்கி பார்க்கிறதா இருக்க வேண்டும். காலங்களை கடந்து கர்த்தருடைய வருகையின் நாளை காணக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்பொழுது இமைப்பொழுதில் மறுரூபமாக்கப்படுவோம். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் என்று சொன்னது போல நாம் மத்திய ஆகாயத்திலே ஒன்றாய் கூடி சேருவோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் கழுகாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.